புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோசிக பாலசுப்பிரமணியர் கோயில் kantha sashti விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கோசிக பாலசுப்பிரமணியர் கோயிலில் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு kantha sashti சூரசம்ஹார திருக்கல்யாண விழா விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று கோசிக பாலசுப்பிரமணியரை தரிசித்தனர். தொடர்ந்து பதினேழு நாள்கள் நடைபெறும் இந்த விழாவின் ஆறாம் நாளான அக்டோபர் இருபத்தாம் தேதி சூரசம்ஹார பெருவிழா விமரிசையாக நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஏழாவது நாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடைபெறும். திருவிழா நாள்களில் தினமும் காலை, இரவு ஆகிய இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.